வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bank of India. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி முப்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி பன்னெண்டுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. Average rate of capital employed எடுக்கிறாங்க. High rate of return return on ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது ஃபோர் பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். லெஸ் தென் மூணு தான் இருக்கு, ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு, லெஸ் தென் த்ரீ. இது வந்து நம்ம இவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்க்கும்போது குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது ரீட்டைல் பேங்கிங், ஹோல்சேல் பேங்கிங்கும் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு இது வந்து அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் கிட்டக்க கான்ட்ரிபியூட் பண்ணுது. ட்ரெஸரியிலேருந்து முப்பது முப்பத்தி ஒரு பர்சன்ட். அதே மாதிரி ப்ராஃபிட்டுக்குன்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு percent retail banking, wholesale banking வந்து ஒரு நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட், பத்துன்னு வச்சா கூட ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கிட்டக்க கோர் பேங்கிங் கான்ட்ரிபியூட் பண்ணுது ப்ராஃபிட்டுக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் கிராஸ் என்பிஏ லெஸ் தென் த்ரீக்கு இந்த குவார்டருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு பாசிட்டிவ் பாயிண்ட். இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து க்ரோத் ஆயிருக்கு.
அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா, தோராயிரமா சொல்றேன், ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு எண்ணூறு கோடி ரூபா கிட்டக்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது ஒன்னு புள்ளி ஏழு கம்மியா இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இருபது புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் டூ கம்மியா இருக்கு. இப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டினியூஸா அவன் வந்து இன்கிரிமெண்டல் ட்ரெண்டே கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறான். எங்க இருந்து நம்ம பாக்குறோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பார்க்கும்போது அவன் இன்கிரிமெண்டல் ட்ரெண்டே கொடுத்துட்டு வந்திருந்திருக்கிறான். எப்ப வரைக்கும்? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துட்டு வந்திருக்கிறான். இப்ப இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகுதான் இப்ப வந்து இந்த ஜூன் மாசத்துக்கு பாயிண்ட் டூ குறைஞ்சிருக்கு. பாயிண்ட் டூ குறைஞ்சு டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது ஸ்டாக்னேட்டட்னு வச்சுக்கலாம். ஏன்னா பாயிண்ட் டூங்கிறதுனால நம்ம ஸ்டாக்னேட்டட்னு வச்சுக்கலாம், இல்லை டிக்ரீஸ்னு வச்சுக்கலாம். எனிவே நமக்கு வந்து ஸ்டாக் வந்து அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. ஸோ இப்போ இந்த இது வந்து கரெக்ஷனுக்கு லீடு எடுக்குமா, இல்லாட்டி இது அப்படியே சைடு வேஸ்க்குள்ளேயே உருட்டுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம்க்கு நான் ஒரு பேட்டர்ன் பார்த்தேன். என்ன பார்த்தேன்னாக்க செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாசத்துக்கு ஏழு புள்ளி எட்டு, டிசம்பருக்கு ஏழு புள்ளி ஆறு, பாயிண்ட் டூ கம்மியா இருக்கு. அதுல இருந்து கண்டினியூஸாவே பார்த்தோம்னா ஒரு டூ இயர்ஸுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டே கொடுத்துருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும். இப்ப இதே பேட்டர்ன் இப்போ ஃபாலோ ஆச்சுனாக்க சப்சிக்வெண்ட்டாக இவன் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நம்ம வந்து பேட்டர்னை தான் பார்த்துருக்குறோங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி இருபத்தி எட்டு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் அவங்களுடைய ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங்ல நாலு புள்ளி மூணு பர்சன்டா இருக்கு. இன்ஸ்டிடியூஷனோடைய கரண்ட் ஹோல்டிங் பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டா இருக்கு. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டா இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி ஐம்பத்தி ஒன்னு, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் நூத்தி பன்னெண்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி நாற்பத்தி ஒன்னுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸா இந்த ரேஷியோல ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணுவோம். இவன் இன்னும் பாயிண்ட் ஃபைவ் ஏ நெருங்கலை. அப்ப இந்த ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி இவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்தான் அப்படின்னு சொன்னாக்கா அது நூத்தி முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. பாயிண்ட் செவன்டி ஃபைவ்க்கு வந்தான் அப்படின்னு சொன்னாக்கா இரநூத்தி நாலுன்னு கம்பேர் ஆகுது, பிரைஸ் வந்து கன்வெர்ட் ஆகுது. இப்ப பாயிண்ட் ஃபோர்ல இருந்து பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு சப்போஸ் வந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து அறுபத்தி எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சஸ்.
இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபது புள்ளி எண்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி ரெண்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற அஞ்சு புள்ளி முப்பதோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஒன் கம்மியா இருக்கு. இப்போ இந்த பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறத நமக்கு வந்து அது ஒரு கொஞ்சம் ரொம்ப கம்மியான லெவல் தான். ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு நம்ம வந்து அசியூம் பண்ணோம்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. அந்த மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ளேயே இது எங்கிட்டாவது சுத்திட்டு இருக்கும், ஏதோ மேலேயோ இல்லாட்டி கீழேயோ சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன்னோட ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து நமக்கு ஒன்னு புள்ளி இருபது கூட இருக்கு. இந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதோடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால அது நமக்கு பெரிய லெவல்ல ஒரு ஸ்ட்ராங்கா நம்பிக்கைக்குரியதா நமக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இந்த இபி இவன் சப்சிக்வெண்டா அடுத்தடுத்த வரக்கூடிய குவார்டருக்கு பெட்டர் ரிசல்ட் கொடுத்துட்டு இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க உடச்சி இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதும் நம்மளுடைய பார்வை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதுல இருந்து ஆவரேஜ் பண்ணும்போது அதோட நெக்ஸ்ட் குவார்டர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போதும் நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல ஐம்பது ரூபாயிலேருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற லெவல் கிடைக்குது. நூத்தி ஐம்பத்தி ஏழு உடைச்சான் அப்படின்னு சொன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சு, நூத்தி தொண்ணூத்தி மூணு அப்படிங்கிற லெவல் நமக்கு கிடைக்குது. அதுக்கு மேல போறோம்னா இரநூறு டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இப்போ ஐம்பது, தொண்ணூறு, நூத்தி பத்து, நூத்தி ஐம்பத்தி ஏழு இது ஒரு செட்டு. நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு மேல உடைச்சு போறோம் அப்படின்னு சொன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சு, நூத்தி தொண்ணூத்தி மூணு, இருநூத்தி ஒண்ணு, இருநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு கிடைக்குது. இதெல்லாம் ஆனுவலைஸ்டா இதெல்லாம் ஆனுவலைஸ்டா இப்ப நூத்தி பத்தை கடந்தான்னா நூத்தி ஐம்பத்தி ஏழுங்கிறது இந்த குவார்டருக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப நமக்கு இந்த சார்ட்ல இந்த குவார்டருக்கான ரேஞ்சுங்கிறது தொண்ணூறுல இருந்து நூத்தி பத்து. இதுக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகக்கூடியது தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூத்தி ரெண்டு. பாட்டம் வேல்யூ தொண்ணூறு, ஹைட்டு வந்து நூத்தி பத்து. அதுக்கப்புறம் மிட் பாயிண்டா நூத்தி தொண்ணூ சாரி மிட் பாயிண்டா தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு ஆக்ட் ஆகுது. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நூத்தி பத்துல போன குவார்டருக்கு சப்போர்ட் எடுத்துட்டு, அதாவது ஜனவரி இல்ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான், மார்ச் மாசத்துக்கும் அந்த ரேஞ்சு கிட்டக்க வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அவன் நூத்தி பத்தை உடைச்சு மேல போயிருக்கிறான். ஆனா ஆர் ஒன் தொடலை, அந்த ரேஞ்சு கடந்திருக்கிறான், ஆனா ஆர் ஒன் தொடலை. அது தொடாம அப்படியே எகைன் திருப்பி நூத்தி பத்துங்கிற ரேஞ்சுக்குள்ள சப்போர்ட் எடுத்து இப்போ போயிட்டு இருக்கிறான். இது வந்து நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டான நூத்தி முப்பதுங்கிறத மேல உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதனால அவன் இந்த மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரி, சப்போஸ் அப்படியே மேல உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல எடுத்துக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி முப்பத்தி எட்டு, அதுக்கு மேல போச்சுன்னா நூத்தி ஐம்பத்தி ஏழு.
சப்போஸ் இந்த ரேஞ்சோட பாட்டமான தொண்ணூறை கீழே கட் பண்ணினால், கட் பண்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட கட் பண்ணினால் நம்ம வந்து உஷாரா இருந்துக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து அறுபத்தி ஒன்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டு. இப்போ ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணோம்னா கீழே வந்து நமக்கு ரேஞ்சுக்கு கீழே கட் பண்ணால் அறுபத்தி ஒம்பது டு எழுபத்தி ரெண்டு, ரேஞ்சுங்கிறது தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து, தொண்ணூற்றி எட்டு நூற்றி ரெண்டுங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். இந்த நூற்றி பத்து மேலே கடந்து போகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி முப்பத்தி எட்டு, அதுக்கு மேலே போச்சுன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ இப்போ இந்த குவார்ட்டருக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள இது சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னு சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.